PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய், கேப்டன் விஜயகாந்த், பிரபுதேவா, பிரசாந்த் மற்றும் ஜெயராமன், மைக் மோகன், சினேகா, லைலா போன்ற பல திரைப்படங்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி திரைக்கு வரவிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் உள்ள ட்ரெய்லர்லாம் வெளியிட்டிருக்காங்க. திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே விஜய் 2 விஜயா 3 விஜயான்னு சொல்லி எல்லோரும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த திரைப்படத்தில் 3 விஜய் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா 2 விஜய் தான், ஒரு விஜய் வில்லனாக கூட இருக்கலாம். மைக் மோகன் அவர்கள் ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டரில் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வரும் காட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு நிமிஷமா 5 நிமிஷமா அரை மணி நேரமாக நம்ம கேப்டனுக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ரசிகர்களும் மற்றும் தொண்டர்களுமே ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் காட்சிகள் எல்லாம் மிக பிரபலமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தொழில்நுட்ப முறையில் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியிருக்காரு. தளபதி விஜய் அவர்களும் இந்த திரைப்படத்தில் கேப்டன் வரணும்னு சொன்னார். அதனால இயக்கிறாங்க. அப்ரூவலாக வாங்கி இந்த திரைப்படத்தில் கேப்டன் வரும் காட்சிகள் மிக மாசாக எடுக்கப்பட்டது. செந்தூர பாண்டி என்ற ஒரு கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் இளைய தளபதி விஜய் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்தில் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு இளைய தளபதி விஜய் அவர்களை சேர்த்ததுக்கு மிக பிரபலமான ஒரு திரைப்படம் அந்த திரைப்படம் தான். இப்போ கோட் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வருவதனால கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விஜய் ரசிகர்கள் பார்க்கறதை விட கேப்டன் ரசிகர் தான் திரையரங்கில் அதிகமாக இருக்கும். கேப்டன் வரும் அந்த ஒரு காட்சிகளுக்காண்டி திரையரங்கே அதிர் அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளங்கள் அங்கே இருப்பாங்க. ஏன்னா கேப்டனோட திரைப்படத்தை ஏஐ தொழில்நுட்ப முறையில் எப்படி கேப்டன் இருக்கிறாரு, எந்த சீனில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு தொண்டர்களும் எதிர்பார்ப்பாங்க. கேப்டன் திரைப்படத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் பட்டி தொட்டி எல்லாமே வருவார்கள். ஆனால் இந்த ஏஐ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் உருவாக்கும் இந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கிற எல்லோரோட எதிர்பார்ப்பும் மக்களோட எதிர்பார்ப்பும் கேப்டன் நடிச்சிருக்கிறாரு, இந்த திரைப்படத்தில் எப்படி வராரு, விஜயோட திரைப்படத்தில் வர்றது இது புதிதாக இருந்தாலும் ஏன் தொழில்நுட்ப முறையில் வர காட்சிகள் எப்படி இருக்கும், நம்ம கேப்டனுக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி எல்லோரும் மனமும் குழம்பிக்கிட்டு இருக்கு. குழம்ப வேண்டாம், நம்ம கேப்டனுக்கு வெயிட்டான கேரக்டர் தான். அதான் சொல்கிறேன், வெயிட்டான கேரக்டராக இருந்தாலும் ஒவ்வொரு பயிற்சியும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இதில் விஜயை பொறுத்த வரைக்குமே ஏன் தொழில்நுட்ப முறையில் தான் இன்னொரு விஜயை பண்ண மாதிரியே அப்படி இருக்குது. இருந்தாலும் இந்த படத்தில் வரும் பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். படம் பட்டையை கலப்புற அளவுக்கு வச்சுக்கிட்டு போகும். ஏன்னா கேப்டன் நடிச்சிருக்கிறாரு இந்த திரைப்படத்தில். கேப்டன் வரும் நடிச்சிருந்தாலே அந்த திரைப்படத்தை எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது, இயக்குனருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. நான் தளபதி விஜய் நடிச்சிருக்காண்டி அதெல்லாம் சொல்லலை, நம்ம கேப்டன் நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் நடிச்சதுனால அந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுக்கும். அதோட இப்போ இருக்க இளைஞர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு திரைப்படத்தை எப்படியோ பார்க்குறாங்க. அது மாதிரி கன் வச்சிருக்கிற மாதிரிலாம் போஸ்ட்லாம் வெளியாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்காக இந்த திரைப்படத்தில் இருக்கும். தளபதி விஜய் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்திலிருந்து அரசியல் பயணத்தை தொடருவார். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவரும் திரைப்படத்தில் ஒவ்வொரு ஃபைட் சீனும் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறாப்புல. பிரேமலதா விஜயகாந்த், விஜய் பிரபாகரனுடையும் கேப்டன் வரும் காட்சிகளை உங்களுக்கு திரைப்படங்களை ஒரு தனியாக நாங்கள் ரிலீஸ் ஆனோடனே போட்டு காட்டுறோம், நீங்கள் பாருங்கள் மேடம்னு சொல்லியிருக்காங்க. கோட் திரைப்படம் செப்டம்பர் திரைக்கு வருகிறது. நம் திரையரங்கெல்லாம் அதிர நமது கேப்டன் ரசிகர் தான் அதிகமாக இருப்பாங்க. திரைப்பட வெற்றி பெற நமக்கு ஒரு வாழ்த்துக்கள்.